Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது யோவான் நற்செய்தி இயல் 14 இறை வார்த்தைகள் 23 மற்றும் 26. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பர். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். நாம் உண்மையிலேயே இயேசுவை அன்பு செய்கிறோம் என்றால் அவருடைய வார்த்தைகளை கடைபிடித்து அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு நடப்போம். அப்பொழுது அவரும் நமக்குள் குடிகொள்வார். அன்புதான் பிறரை அறிய செய்யும். கடவுளை நமது ஆற்றலால் அறிவால் அறிய முடியாது. மாறாக அவர் மீது நாம் வைத்திருக்கும் அளவற்ற அன்பே அவரையும் அவர் வெளிப்படுத்தும் இறை வாழ்வையும் அறிய உதவும் வழியாகும். இயேசுவின் மீது நாம் கொள்ளும் அன்பு நம்மை அவர் வாழ்ந்த அன்பு வழியில், தியாக வழியில், மன்னிக்கும் வழியில், விட்டு கொடுக்கும் வழியில், அமைதி வழியில் இட்டு சென்று நிலை வாழ்வை நிறைவாக பெற வழி செய்கிறது. ஆண்டவரின் அன்பு வழியில் நடக்க தூய ஆவியாராம் துணையாளரே நமக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தருவார். அன்பானவர்களே, இப்படி இயேசுவின் மீது மிகுந்த தீராத அன்பு கொண்டு வாழ்ந்த இத்தாலி நாட்டின் பாதுகாவலராய் இன்றும் போற்றப்படுகின்ற மறை வல்லுநரான புனித சியன்னா காத்ரின் அவர்களின் திருவிழாவை இன்று கொண்டாடுகிறோம். இவர் சியன்னா நகரில் பிறந்தார். குடும்பத்தின் 25வது கடைக்குட்டியாக பிறந்த இவர் இறை ஞானத்திலும் இறை பக்தியிலும் சிறந்து விளங்கினார். துன்பங்கள் பல இவரை தாக்கினாலும் திவ்ய நற்கருணை பக்தியிலும் அன்னை மரியாவின் மீது கொண்ட பக்தியிலும் சிறந்து விளங்கினார். இவரது 6 வயதில் முதல் காட்சியை கண்டார். 7ஆம் வயதில் கற்பு வார்த்தை பாட்டை இறைவனுக்கு அளித்தார். இவரை பெற்றோர்கள் திருமணம் செய்ய வற்புறுத்தியதால் தன் அழகை குறைத்தார், முடியை வெட்டினார், தன்னை மிக எளிமையாக காட்டிக்கொண்டார். புனித தோமினிக் அவர் கனவில் தோன்றி அவரை தேற்றினார். கத்ரீன் டொமினிக்கின் சபையில் சேர்ந்தார். இவர் நோயுற்றோருக்கு பல வழிகளில் உதவினார். இவரது தொண்டுள்ளம் கண்ட மேலும் சிலர் இவருடன் சேர்ந்து ஏழைகளுக்கு மருத்துவம் செய்தனர். இத்தாலியின் பெருங்குடி மக்கள் மத்தியில் அமைதி பிறப்பிக்க பாடுபட்டார்.
இவள் திருத்தந்தை 11ஆம் கிரகோரியுடன் மிகுந்த நட்பு கொண்டு அவரது இக்கட்டான நேரங்களில் தன் ஜெபத்தால் அவருக்கு வலிமை சேர்த்தார். தன் பக்தியுள்ள ஜெபத்தால் கணக்கற்ற பெரும் பாவிகளை மனம் திருப்பினார். ஒருவருக்கொருவர் கோபம் வைராக்கியமாயிருந்த பிரபுக்களையும் அரசர்களையும் சமாதானப்படுத்தி திருத்தந்தை அர்பன் அவர்களை அனைவரையும் ஏற்க வைத்து திரு அவையை வளர்த்தெடுத்தாள். திரு அவைக்காக நெடுந்தூரம் பிரயாணம் செய்து திரு அவையை ஒற்றுமைப்படுத்தி பல புதுமைகள் செய்து அதை வளர்த்தெடுத்தாள். அடிக்கடி காட்சி காணும் பாக்கியத்தையும் கிடைத்தற்கரிய 5 காய வரங்களையும் இயேசுவின் அன்பால் பெற்றார். ஓயாத உழைப்பால் 1380ஆம் ஆண்டு விண்ணகம் சென்றார், புனிதரானார். இரண்டாம் பெண் மறை வல்லுநராக போற்றப்படுகிறார். இவருக்கு 1461 திருத்தந்தை இரண்டாம் பயஸ் புனிதர் பட்டம் கொடுத்தார். ஜெபம். அன்பின் ஊற்றே எம் இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. உம்மை உணவாக எமக்களித்த அன்பு தெய்வமே, உணவின் வடிவிலே எங்களோடு இரண்டர கலந்து எங்களோடு வாழும் தெய்வமே, உமக்கேற்ற பிள்ளைகளாய் எங்களை வாழ செய்யுங்கள் அப்பா. புனித கத்ரீனா மாலை போல உன் மீது ஆழமான அன்பு கொண்டு நாங்கள் வாழவும் அதனால் ஏற்படும் துன்பங்களை தாங்கிக் கொள்ளவும் எங்களுக்கு மன திடனை தாருங்கப்பா. உம் அருளின் நாளாகவும் நாளைய நாள் உமது ஆசிரியர் நாளாகவும் எங்களுக்கு அமைய வரம் தாங்கப்பா. ஆமென்.
அன்பினில் பிறந்த இறை குலம் நாமே, அன்பினை காத்து அறம் வளர்ப்போமே, அறம் வளர்ப்போமே. அன்பினில் பிறந்த இறை குலம் நாமே, பிறப்பிலும் இயேசு இறப்பிலும் காட்டி பெருமை செய்தாரே புனித பிறன்பை.
Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.